O H cinema நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சியிலே உங்களுடன் மிகவும் சுவாரஸ்யமான ஒரு பாடலை பற்றி பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இந்த பாடலுக்கு இந்த பாடலுக்கான மெட்டை அமைத்தவர், முன்பு அமைத்தவர் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். ஆனால் இந்த படத்திலே அதை அந்த இசை தொடுப்பை செய்தவர் இளையராஜா அவர்கள்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
இந்த பாடல் ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான பாடல். ஏன் அப்படின்னு கேட்டால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் வந்த இந்த பாடலில் டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் பி சுஷீலாவோடு இணைந்து பாடினார்கள். ஆனால் திரைப்பாடல் சரித்திரத்தை பார்க்கின்ற பொழுது எழுபத்தி ஆறில் இளையராஜா வந்தார். முதல் படத்திலேயே டி எம் சௌந்தரராஜன் பாடினார். ஆனால் இளையராஜாவுக்கு டி எம் சௌந்தரராஜன் பாடுவது என்கின்ற அத்தியாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏறக்குறைய எண்பது எண்பத்தொரு ஆண்டுகளோடு முடிந்துவிட்டது. அதுக்கப்புறம் அவருக்கு வாய்ப்பே கொடுக்கவில்லை இளையராஜா அவர்கள். அந்த நிலையிலே மீண்டும் எண்பத்தி ஆறில் தாய்க்கு ஒரு தாலாட்டு என்கின்ற படத்திலே சௌந்தரராஜன் அவர்கள் சுஷீலாவோடு ஒரு இருகுரல் இசை டுவெட் பாடலை இளையராஜா இசையில் பாடினார். அதுதான் அதனுடைய ஒரு சுவாரஸ்யம். அது மட்டுமல்லாமல் அந்த பாடல் சொன்னது என்ன, அந்த பாடல் வரிகள் சொல்வது என்னன்னா, இளமை காலம் இங்கே என்று, இளமை காலம் எங்கே என்று திரும்பும் இங்கே, பழைய பாடல் பாட இளமை திரும்பும் இங்கே, இளமை திரும்பும் இங்கே அப்படின்னு சொல்றது. பழைய பாடல் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பழைய பாடல் இளையராஜா வந்து அவருடைய ஆட்சி வந்த பிறகு, இசை ஆட்சி வந்த பிறகு அந்த பழைய பாடல் புதிய பாடல் அப்படிங்கிற ஒரு சர்ச்சையும் புகுந்து விட்டது. நான் அந்த காலத்துலலாம் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்தார், கே வி மகாதேவன் இசையமைத்தார், ராமநாதன் அவர்கள் இசையமைத்தார்கள், அந்த பாட்டு மாதிரிலாம் இல்லைங்களே இது என்று சிலர் கூறினார்கள். ஆனால் பெருவாரியான மக்கள், அதுவும் பெரிய பெரிய மாஸ் ஹீரோக்கள் ரஜினிகாந்த், கமலஹாசன் போன்றவர்கள் மாஸ் ஹீரோவாக வளர்ந்த பிறகு அந்த பாடல்களை எல்லாம் மக்கள் ரசித்தார்கள். சொல்லப்போனால் இளையராஜா வந்து ஒரு பாட்டு பாடினால்தான் அவரே பாட வேண்டும், அப்பொழுதுதான் அதற்கு ஒரு ஒரு செல்வாக்கு கிடைக்கும் அப்படிலாம் சொன்ன ஒரு காலம்.
ஆனால் இந்த பாட்டில் என்ன வருது அப்படின்னு கேட்டால், இளமை காலம் இங்கே என்று, இளமை காலம் எங்கே என்று திரும்பும் இங்கே என்று கேட்கின்ற பொழுது பழைய பாடல் பாட இளமை திரும்பும் இங்கேங்கிற அர்த்தம் எதுக்கு வச்சாங்கன்னா, அந்த பாட்டு அந்த படத்தில் sivaji ganesan அவர்கள் பற்பல ஆண்டுகளுக்கு பிறகு பத்மினியோடு இணைந்து ஜோடியாக நடித்தார். வயதான ஜோடி அப்படி நடித்தார்கள். அவர்கள் பாடுவது போல் இந்த பாடல் அமைக்கப்பட்டது. ஆனால் அந்த பாடலிலே சர்ச்சைக்குரிய ஒரு சில வரிகள் இருந்தன. அது என்ன வரிகள் அப்படின்னா, பழைய பாடல் போல புதிய பாடல் இல்லை, பழைய பாடல் போல புதிய பாடல் இல்லை, வயது போன முல்லை வாடி போகவில்லை. இதை தான் டிஎம்எஸ் சொல்லிக்கொண்டே இருந்தார். ஏன்னா அந்த கால பாட்டெல்லாம் மக்கள் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பாடல்களிலே இருந்த பொருள் நயம், இசை நயம், குரல் நயம், நடிப்பு, இதை இவையெல்லாம் இன்றைக்கு காணாமல் போய்விட்டன என்று அவர் சொல்லி கொண்டிருந்தார். அவருக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஆனால் அவர் பல விஸ்வநாதன், சில பேருடைய இசை, சங்கர் கணேஷ் அதிலெல்லாம் பாடிக்கிட்டு இருந்தார். அப்போ அவர் திரும்பி வந்து இளையராஜாவினுடைய இசையிலேயே ஏறக்குறைய இளையராஜாவை தாக்குவது போல் இருக்கிறது. பழைய பாடல் போல புதிய பாடல் இல்லை அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? இளையராஜாவினுடைய பாட்டு அந்த காலத்தினுடைய பழைய கால பாடல்கள் வெற்றி பாடல்கள் போல் இல்லை என்று கூறுவது போல் இருந்தது. இது இளையராஜாவே இதற்கு வந்து அந்த புதிய தொடுப்பு. இது என்னன்னா, உன் உன்னை ஒன்று கேட்பேன் அந்த பாடலுடைய மெட்டு தான் இது. அதை அப்படி இழுத்து, ஆனால் இதில் புதிய தொடுப்பு இளையராஜாவினுடைய இசையிலே விறுவிறுப்பான ஒரு தொடுப்பில் அதை போட்டிருப்பாங்க. அப்படி போனோன்னே அந்த காலத்தில் எண்பத்தி ஆறில் டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் எனக்கு கூட பேட்டி அளித்திருக்கிறார்கள். நான் சொல்லிக்கொண்டே வந்தேன், இதைத்தான் சொல்லி கொண்டு வருகிறேன். இப்பொழுது இளையராஜாவின் இசையிலேயே நான் அதை பாடப்போகிறேன், நான் பாடியிருக்கிறேன். அதை பார்ப்பதற்காக, திரையில் பார்ப்பதற்காக நான் மிகவும் ஆவலாக இருக்கிறேன் என்று என்னிடம் கூறினார்கள். அப்போ பத்திரிகையெல்லாம் நான் அவர் பேட்டியெல்லாம் போட்டேன். ஆனால் கடைசியில் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டால் அந்த பாடலே அந்த படத்தில் காணோம். ஆக என்ன சொல்லு என்ன சொல்ல வந்தது பாடல் அப்படின்னா இடை இடையில் வரும். அதில் சொன்னார், இந்த மாதிரி இளமை காலம் எங்கே என்று திரும்பும் இங்கேன்னு சொல்லும் பொழுது அப்புறம் சிவாஜி பாடுவார், பழங்கதை போதும் பசிக்குதே பெண்ணே, சம்மதம் சொன்னால் தடையில்லை கண்ணே, மீசை கொஞ்சம் வெள்ளை வேறு ஒன்றும் இல்லை, அந்த கால பிள்ளை ஆசை தீரவில்லை என்று பாடுவதாக இருக்கிறது. ஆனால் இது எப்படி எந்த இடத்துல போட்டாங்கன்னா, பத்மினியும் சிவாஜியும் மிக நெருக்கமான அழகான ஜோடி. அந்த ஜோடி திரும்பி சேருகிற பொழுது இப்படி ஒரு கிளுகிழுப்பான ஒரு விஷயத்தை போடலாம், வயதானாலும் பரவாயில்ல என்று சொல்லி அதில் வைத்தார்கள். ஆனால் அதில் பழைய பாடல் போல புதிய பாடல் இல்லை என்கின்ற வரிகளை யார் எழுதினது? புதிய பாடல்களை இளையராஜாவில் இசையிலே எழுதி கொண்டிருந்த வைரமுத்து எழுதினார். வைரமுத்து அப்பொழுதுதான் முதல் மரியாதை என்கின்ற படத்திலே சிவாஜிய பாரதி ராஜா அவர்கள் ஒரு மிகவும் யதார்த்தமான முறையிலே நடிக்க வைத்து நல்ல ஒரு படமாக அதை அமைத்து கொடுத்திருந்தார்கள். சிவாஜிக்கு டிஎம்எஸ் தான் பொருத்தம் அப்படிங்கிற ஒரு நிலைமைகள் கொஞ்சம் மாறா மாதிரி அதில் வந்து மலேசியா வாசுதேவன் அவர்கள் சிவாஜிக்கு பாடி அது இளையராஜாவினுடைய இசையிலே வைரமுத்துவனுடைய வரிகளிலே அது மிகவும் அழகாக அமைந்தது. அது அந்த காலகட்டத்தில் தான் இளையராஜாவுக்கும் வைரமுத்துவுக்கும் ஏதோ மனவேறுபாடுகள் எல்லாம் வந்து கொண்டிருந்தன. அதாவது இசை முக்கியமா, பாடல் வரிகள் முக்கியமா, நான் முக்கியமா, நீ முக்கியமா, உனக்கு முதலிடமா, இப்படிங்கிற எண்ணங்கள்லாம் வரக்கூடாது. உழைக்கிறவங்க மத்தியில் எல்லாருமே முக்கியம்தான். ஆனால் அப்படி வந்துடுச்சு. அப்படி வந்த காலகட்டத்தில் இந்த பாடலும் வந்தது. பழைய பாடல் போல புதிய பாடல் இல்லை, வயது போன முல்லை வாடி போகவில்லை. அப்படி பாடு அந்த பழைய பாடல்கள் எல்லாம் கேட்க கேட்க திகட்டாத பாடல். இப்போது அங்கே பாடல் எழுத வர்றவங்க கூட என்ன ஒரு நாற்பது வயசு இருக்கும் அவங்களுக்கு, எழுதும்போது நாற்பது, இல்லை இசையமைக்கிறவங்களுக்கு ஐம்பது இருக்கும். அப்போ அவங்க சின்ன வயசில் பத்து வயசில் அவங்க ஒரு பாட்டு கேட்டிருப்பாங்க, பதினஞ்சு வயசில் பாட்டு கேட்டிருப்பாங்க. அப்போல்லாம் ஒரு கனவுகளாகவே இருக்கும் வாழ்க்கை, தொந்தரவுகள் எல்லாம் பொதுவாக இருக்காது. அப்படிப்பட்ட காலத்தில் கேட்ட பாடல்கள் எல்லாம் இருக்கின்றனவே, அவையெல்லாம் எப்படிப்பட்ட, இப்போது பழைய பாடல் பாட இளமை திரும்பும் இங்கேங்கிறது ரொம்ப முக்கியமான அழகான வழி. அது இளமை திரும்புதுன்னா என்ன அர்த்தம்னா, நாம் சின்ன வயசில் கேட்ட பாடல்களை நம்ம கேட்கும் பொழுது நாம் அந்த நினைவுகள் மேலோங்கி நாம் என்ன ஆயிடுவோம், அந்த சின்ன வயசில் இருக்கிற மாதிரி நம்ம நினைப்போம். அது அப்படியே மனசுக்குள்ளே வந்துடும். இந்த பாடல்களுக்கு இந்த டைம் மிஷின்னு ஒன்று சொல்லுவாங்க இல்லையா, அதாவது நம்ம ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு நம்மளை இட்டு செல்லக்கூடிய ஒரு கருவி இருக்குமே ஆனால், அதான் சில படத்துலலாம் வரும், அந்த மாதிரி இருக்கிற கருவி இந்த பாடல்கள் தான் அந்த கருவி. எனக்கெல்லாம் வந்து சில பாடல்கள்லாம் கேட்கும் பொழுது அப்படியே பேசுவது கிளியா இல்லை பெண்ணரசி மொழியா, கோயில் கொண்ட சிலையா கொத்து மலர் கனியா ஹோய் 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 அப்படின்னு போடும் பொழுது அப்படியே அது ஒரு காதல் பாட்டு. ஆனால் எப்படி இருக்கும்? கல்யாண பந்தலிலாடும் தோரணமா இல்லை கச்சேரி ரசிகர்கள் கேட்கும் மோகனமா இப்படிலாம் கேட்கும் பொழுது ஏதோ ஒரு கல்யாணத்தில் மங்களகரமான சூழ்நிலை, காதல் பாட்டு தான். ஆனால் எப்படி இருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் செண்டாடும் சேயிழைதானா தெய்வீக காதலிதானா செந்தூரம் பொங்கும் அப்படின்னு சொல்லும் பொழுது செண்டாடும் சேயிழை எப்படிப்பட்ட வார்த்தைகள்லாம் வருது பாருங்க. சில பேருக்கெல்லாம் இழகரம் வராது, வராதவங்களுக்கு பயிற்சி பண்ணால் வந்துடும். அப்படி பயிற்சி பண்ணுறதுக்கெல்லாம் நேரம் இருக்கணும். அதான் தமிழுடைய அழகு, ஒரு இழகரம். நான் கூட ஒரு பாடல் அப்படி எழுதி ஒரு பெரிய பாடல் ஒரு பெரிய பாடகர் பாடினார். ஆனால் பாடும் பொழுது திடீர்னு அவருக்கு மொழியும் அழகு அப்படின்னு விழியும் அழகு மொழியும் அழகுன்னு சொல்லும் பொழுது அவரால் சொல் கரெக்டாக சொல்லிட்டு வந்தார். ஆனால் திடீர்னு மொழியும் அழகுன்னு சொல்லிட்டார். அதுபோல் அந்த அழகரம்லாம் அழகாக வரக்கூடிய பாடல்கள்லாம் நம்ம அந்த காலத்திற்கு இட்டு செல்லும், நமக்கு நல்ல இலக்கிய ஒரு கல்வி தரக்கூடிய அளவிலே எத்தனையோ பாடல்கள் எல்லாம் இருக்கின்றன. அப்படிப்பட்ட பழைய பாடல்களை கேட்கும் பொழுது இளமை திரும்பும் அவங்கவங்களுக்கு. இளையராஜா மிக அழகாக சொன்னார். இப்போ என் பாடல் இப்போ பழசுன்றேங்க, பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ரெண்டாயிரமாம் ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் ஆறில் இளையராஜா போட்ட பாட்டு ஒரு பழைய பாட்டாக தான் இருக்கும். அந்த பாட்டை கேட்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அது பழைய பாடல், பழைய பாடல் போல புதிய பாடல் இல்லைன்னு ரொம்ப அறிவாளி அவர். இசையில் மட்டும் இல்லை, அறிவும் ஒரு ஆராய்ச்சி உடையவர். அதனால் அப்படி அவர் சொன்னார். இது என்ன ஆச்சு, பழைய பாடல் போல புதிய பாடல் இல்லை அப்படின்னு வைரமுத்து எழுதுனதுனால அது அவருடைய வாய்ப்புகள், இளையராஜா தொடர்பாக அவருடைய வாய்ப்புகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் அமைந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் இந்த பாட்டு வருது இல்லையா, அப்போது பல பேர் நீங்களே வந்து உங்கள் பாட்டு நல்லா இல்லைன்னு சொல்லி அதுக்கு இசை போட்டு அவர் போட்டுட்டார் பாருங்க. அதுக்கு இசை, அதுக்கு அவர் இசை அதற்கு அமைத்தார் என்றால் அதற்கு என்ன காரணமாக இருக்க வேண்டும் என்றால் எம் எஸ் விஸ்வநாதன் மீது அவருக்கு இருந்த ஒரு பெரும் ஈடுபாடு. அண்ணன் போட்ட பாட்டையா அது, உன்னை ஒன்று கேட்பேன் உண்மை சொல்ல வேண்டும்னு அண்ணன் போட்டிருக்கார். அதில் வந்து இப்படி நான் ஒரு பாட்டு போட்டு அது ஒரு புதிய ஒரு கெட்டப்பில் கொடுத்தா எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கியா. அண்ணனோட சேர்ந்து அந்த காலகட்டத்தில் தான் அவர் மெல்ல திறந்தது கதவு என்கின்ற படத்திலே, ஏவிஎம்னுடைய படத்திலே அவர் வந்து விஸ்வநாதன் அவர்களுக்கு கை கொடுக்கும் பொருளாதார முறையிலே கை கொடுக்கும் ஒரு முறையிலே அவருக்கோடு சேர்ந்து அவர் உழைத்து இரண்டு பேரும் சேர்ந்து அமைத்த முதல் படம் அது. மெல் மெல்ல திறந்தது கதவு. அப்படிலாம் இருந்ததுனால அவர் இந்த வார்த்தைகள் வந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு போட்டுட்டார். ஆனால் நடிகர் திலகம் sivaji ganesan முதற்கொண்டு இந்த மாதிரி நீயே வந்து உன்னுடைய பாட்டை தாழ்த்திக்கிறது நல்லதில்லை என்று சொல்லி இருக்கக்கூடும். அவர் அப்படி சொல்லியிருக்கிறார். அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த பாடல், அழகான பாடல், அந்த படத்திலேயே வராமல் போய்விட்டது. அது டிஎம்எஸ்என்னிடம் கூறுவார், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, நான் பாடின பாட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் சிவாஜி இசை, இளையராஜா இசையில் சிவாஜிக்கு வரக்கூடிய பாடலை கேட்க வேண்டும் என்று நினைத்தேன். யார் என்ன செய்தார்களோ பாடலே இடம்பெறாமல் செய்து விட்டார்கள் ஐயா என்று அவர் வருத்தப்பட்டு கொண்டு அவர் ரொம்ப சொல்லுவார் என்கிட்ட. அந்த காலகட்டத்தில் பிறகு நீங்கள் இப்போ கூட கேட்கலாம், அவர் மேடையிலேயே என்ன பண்ணார், இளமை காலம் இங்கே என்று திரும்பும் இங்கே, அதை பாடலை பி சுஷீலாவோட பழங்கதை போதும் பசிக்குதே பெண்ணே, அதை அப்படியே அனுபவித்து இவங்க ரெண்டு பேரும் மெல்லிசை நிகழ்ச்சியில், திரைப்பாடல் நிகழ்ச்சியில் மேடையில் பாடி அனுபவித்து அவர் வந்து அவர் பாடினார். எழுபது வயதுக்கு தாண்டின பிறகு கூட அவர் அந்த இளமை துள்ளலோடு குறிப்பாக இந்த பாடலை பாடினார். இப்படி இந்த பாடல் படத்திலேயே வராமல் போனது, பாடலை எழுதிய கவிஞருடைய வாய்ப்புகள் இல்லாமல் போனது என்றெல்லாம் நடந்தால் கூட அது மக்கள் மத்தியிலே அந்த பதிவின் மூலமாக, வானொலியின் மூலமாக அது வந்து மிகவும் பரவிவிட்டு இன்றைக்கு திரைப்பாடல்களிலே மறக்க முடியாத போ ஒரே மெட்டில் ரெண்டு பாடல்னு சொல்லுவாங்க இல்லையா, உன்னை ஒன்று கேட்பேன்னு இருக்கிறது, அந்த உண்மை ஒன்று கேட்பேன்னு இருக்கிற மாதிரியே இந்த பாட்டும் வந்து இளமை காலம் எங்கே என்கிற பாடலும் அதே மெட்டில் அமைந்திருக்கிறது. அது வந்து அந்த பாடலை சுஷீலா மட்டும் பாடினாங்க, இந்த பாடலை சுஷீலாவும் டிஎம்எஸும் பாடினார்கள். பழைய பாடல்களுடைய பழைய பாடல்கள்னால் எனக்கு நான் பாபநாசம் சிவன் காலத்திலிருந்து பியு சின்னப்பா எம்கேடி காலத்திலிருந்து அதற்கு முன் கூட சில பாடல்கள்லாம் இருக்குது. அந்த காலத்திலேருந்து எல்லாமே பழைய பாடல்தான். இந்த பழைய பாடல்கள் எல்லாம் மக்களினுடைய சொத்து. அதை கேட்க கேட்க அவர்களுடைய இசை ஆர்வமும் இசை அறிவும் வளர்ந்து கொண்டே போகும் என்பதை குறிக்கின்ற ஒரு அற்புதமான பாடல்தான் இளமை காலம் எங்கே என்கின்ற பாடல்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.